எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு விலையில்லா நலத்திட்ட பொருட்களாகிய புத்தகப்பை மற்றும் காலணிகள் வழங்கிய விவரங்களை tnsed schools செயலியில் எவ்வாறு பதிவு செய்வது மற்றும் அதற்கான புகைப்படத்தை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் காலணிகள் வழங்கும் பொழுது புகைப்படம் எடுத்திருப்போம். அந்த புகைப்படத்தின் அளவானது ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கும் போல நம்ம மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கக்கூடிய புகைப்படம் தான் tnsed school செயலியில் பதிவேற்றம் செய்ய முடியும். ஆகையால் ஒரு புகைப்படத்தை எவ்வாறு ஐம்பது கேபிக்குள்ள அதோட சைஸை மாற்றி அமைப்பது என்பதை பற்றி தற்போது காணலாம். அதற்கு உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல ஃபோட்டோ ரீசைசர் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது ஃபோட்டோ அண்ட் பிக்சர் ரீசைசர் அப்படின்ற ஒரு செயலி காட்டப்படும். இப்போ இந்த செயலியை இந்த இடத்துல இன்ஸ்டால் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இன்ஸ்டால் அதை அழுத்தினீங்க அப்படின்னா இந்த செயலியானது உங்களுடைய அலைபேசிக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டுவிடும். இந்த செயலியை நான் ஏற்கனவே பதிவிறக்கம் செய்ததுனால இந்த இடத்துல எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. நண்பர்களே, இந்த செயலியை பதிவிறக்கம் செய்த பின்பு இந்த செயலியிலிருந்து வெளியே வந்துருங்க. தற்போது உங்களுடைய அலைபேசியில் ஃபோட்டோ அண்ட் பிக்சர் ரீசைசர் அப்படின்ற செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் செலக்டட் ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மேலே மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இமேஜஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கேமரா அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் காட்டப்படும். இதில் தேவையான புகைப்படங்களை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ மேலே செலக்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரீசைஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ ஃபைல் சைஸ் அப்படின்னு இருக்கும், இது கீழே கஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேபி எம்பி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் கேபி அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு முப்பது அப்படின்ற அளவை பதிவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் ஐம்பதுக்குள்ளே எந்த அளவு வேணாலும் பதிவு செய்யலாம். இப்போ நான் முப்பது அப்படின்ற அளவை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து ஓகே அப்படின்றத தேர்வு செய்யுங்கள்.
இப்போ நம்ம ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட புகைப்படமானது முப்பது கேபிக்குள்ள அளவானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த மாற்றி அமைக்கப்பட்ட இந்த புகைப்படமானது உங்களுடைய அலைபேசியில் கேலரிலையும் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ அதை எவ்வாறு பார்ப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் கேலரியை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ ரீசைசர் அப்படின்ற ஒரு பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே நீங்கள் சைஸ் மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படமானது இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த புகைப்படங்களை நீங்கள் tnsed school செயலியில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் tnsed school செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய தனிப்பட்ட எமிஸ் எட்டிலக்க அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்கம் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம், இதை பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு அறிவிப்பு காட்டப்படும். இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கற்குறிய அழுத்துங்க. இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து இங்கே மூன்றாவதாக ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு உங்களுக்குரிய வகுப்பு காட்டப்படும், அந்த வகுப்பை அழுத்துங்க. அடுத்து உங்கள் வகுப்பிற்கான பிரிவை காட்டப்படும், அந்த பிரிவை தேர்ந்தெடுங்க. இங்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலணி விவரங்களை பதிவு செய்வதற்கு footwear அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு செலக்ட் ஐட்டம் அப்படின்னு இருக்கும், அது பக்கத்தில் கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் footwear அப்படின்றத தேர்வு செய்யுங்க. பின்பு ஓகே அதை அழுத்துங்க. இங்கு நேம் அண்டு எமிஸ் ஐடி அப்படின்ற இடத்துல உங்களுடைய வகுப்பில் உள்ள மாணவர்கள் பெயர்கள் மற்றும் எமிஸ் ஐடி காட்டப்படும். அடுத்து ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல ஏற்கனவே எஸ் அப்படின்றது காட்டப்படும். இப்போ எந்த மாணவர்களுக்கு நீங்கள் footwear அதாவது காலணிகள் வழங்கலையோ அவர்களுக்கு நோ என்பதை தேர்வு செய்யணும். அதற்கு இந்த ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அந்த மாணவர்களுக்கு நேராக உள்ள ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க.
இதில் நோ அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுக்கலாம். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா என்ஆர் ஸ்டாக் not received அப்படின்னு இருக்கும். அதாவது காலணிகள் இன்னும் உங்கள் பள்ளிக்கு வரல அப்படின்றதுனா இப்போ இந்த என்ஆர் ஸ்டாக் not received அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கலாம். இல்லை அந்த மாணவர் லாங் ஆப்சண்டாக இருக்கார் அப்படின்னா இந்த எல்ஏ லாங் ஆப்சண்ட் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னா என்ஏ not applicable அதை தேர்வு செஞ்சுக்கலாம். தேர்வு செஞ்சுட்டு கீழே ஓகே அப்படின்னு இருக்கும், அதை அழுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து காலணிகள் கொடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வதற்கு இமேஜ் அப்லோட் அப்படின்னு இருக்கும். அது கீழே சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மேலே மூன்று கோடுகள் காட்டப்படும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரீசைஸ்டு ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கு தேவையான புகைப்படத்தை அழுத்தி அந்த புகைப்படத்தை தேர்ந்தெடுக்கவும். புகைப்படத்தை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் கீழே யூஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ புகைப்படமானது பதிவேற்றதுக்கப்புறம் இங்கே அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதே போல் அனைத்து மாணவர்களுக்கும் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகப்பை வழங்கப்பட்டது. அதனால் இந்த ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அனைத்து மாணவர்களுக்குமே எஸ் அப்படின்றது ஏற்கனவே குறிப்பிட்டிருந்துச்சு. அதனால் நான் எஸ் அப்படின்றத அப்படியே விட்டுறேன், எதுவும் மாற்றம் செய்யலை. அதுக்கடுத்தது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் காலணிகள் வழங்கும் பொழுது புகைப்படத்தை இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல பதிவேற்றம் செய்துட்டேன். இப்போ அனைத்து மாணவர்களுக்கும் புகைப்படத்தை பதிவேற்றம் செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக கீழே நீல வண்ண சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து புத்தகப்பை வழங்கிய விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கு இப்போ இன்டென்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு bag அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் செலக்ட் ஐட்டம் அப்படின்னு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் bag ஸ்மால் சைஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுத்துட்டு ஓகே என்பதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்தில் நேம் அண்ட் எமிஸ் ஐடி, உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் எமிஸ் ஐடி உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்றதுல எஸ் அப்படின்றது ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல சூஸ் ஃபைல் அப்படின்னு காட்டப்படும். இப்போ ஒரு மாணவருக்கு நீங்கள் புத்தகப்பை வழங்கலை அப்படின்னா இப்போ ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்திட்டு அதில் ஏன் அந்த மாணவருக்கு புத்தகப்பை வழங்கலை அப்படின்றதுக்கான காரணம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். No, N R stock not received, L A long absent, N A not applicable. இதில் எது அந்த மாணவருக்கு பொருந்ததோ அதை தேர்வு செஞ்சுட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துக்கங்க. இப்போ என்னோட வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகப்பை வழங்கப்பட்டது. அதனால் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல எஸ் அப்படின்றது ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. அதனால் நான் அதை மாற்றலை, அதை அப்படியே விட்டுடுறேன். அதுக்கடுத்தது புத்தகப்பை கொடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வதற்கு இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மேலே இருக்க மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் கீழே ரீசைஸ்ட் ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் தேவையான புகைப்படத்தை தேர்ந்தெடுங்க. அடுத்து பின்பு கீழே யூஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபைல் அப்லோட சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல அந்த மாணவர்களுக்கு நேராக அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதே போல் அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகப்பை கொடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து மாணவர்களுக்கும் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்த பின்பு இறுதியாக கீழே நீல வண்ண சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு விலையில்லா நலத்திட்ட பொருட்களாகிய புத்தகப்பை மற்றும் காலணிகள் வழங்கிய விவரத்தை T N S E D school செயலியில் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள் மற்றும் அதற்கான புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.